இனிமையான பொன்னான தங்கமான துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிமையான புதுமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பாக்கிய பலனை தரப்போகுது என்பதை பற்றி ஒரு சிறிய ஆய்வாக பார்க்கலாம். இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான பகைவர் குரு எட்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீடான சுக்கிரனுடைய வீடு ரிஷபத்தில் இருந்து பலன் கொடுத்து கொண்டு வந்தார். அது உங்களுக்கு உங்கள் மனதிற்கு அறகுறையாக முழு நிவர்த்தி பண்ண முடியாமல் ஏதோ நம்முடைய ஜாதக அமைப்பின்படி கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் பல சோதனை வேதனைக்கிடையில் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த Gurupearchi மூலமாக உங்களுடைய புத்தாண்டு நாள் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்ற அமைப்பை நீங்கள் பெறப்போகிறீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு, அதாவது எப்போ நமக்கு இந்த ஆறாம் அதிபதி பகைக்கரகமான குரு பாக்கியத்தை தரப்போகிறார், நம்மளுடைய அதிபதியே சுக்கிரன், இன்னொரு குரு தனக்காரகன் கோடியில் புரளக்கூடிய அந்த சக்தியை கொடுத்தா நம்ம ராசி அதிபதி சுக்கிரனுடைய எண்ணம் செயல்கேற்ப இந்த உலகத்தெல்லாம் சுற்றி வரலாம், உல்லாசமாக எதையுமே வந்து அனுபவிக்க முடியும் என்ற ஏக்கத்திலும் தாக்கத்தில் இருந்த துளாராசி நண்பர்களை, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடான பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி யோகர் புதனுடைய வீட்டிலே வந்து அமர இருக்கிறார். அதன் மூலமாக அந்த குருவானர் அஞ்சாம் பறவை உங்கள் ராசியையும் மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்கள் ராசியை பார்ப்பதற்கு முன்னால் இந்த எட்டாம் இடத்திலிருந்த குருவுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சொற்றொடர் இருக்கிறது. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி என்ற வார்த்தைக்கு இணங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டில் திருட போகும்போது தேவையான பொருளை திருடி வெளியே வரும்போது யாரோ பக்கத்தில் அக்கத்தில் தெரிந்து கொண்டு விரட்டி துரத்தி வரும்போது ஒருத்தர் ஓடிவிட்டார், ஒருத்தர் அகப்பட்டுக்கிட்டார். ஓடி போட்டவர் எப்படின்னு பார்க்கும்போது அவர் ஜாதக ரீதியாக ஒம்பதுல குரு இருக்காங்களாம். திருட போனது ரெண்டு பேர் தான். ஆனாலும் பாருங்கள், அந்த குரு இருப்பதனால ஒம்பது இருப்பதனால அவர் ஓடிப்பிட்டார் பிடிவிடாமல். அப்போது எந்த தொழிலுக்கு போனாலும் அங்கேயே அந்த குரு ஒன்று இருந்தாருன்னா நிச்சயமாக நமக்கு அங்கே நல்லது கிடைக்கும். அதனால தான் ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி என்ற ஒரு சொற்றொடர் வச்சுருக்காங்க. அதன் அமைப்பில் உங்களுக்கு பாகிஸ்தானத்துக்கு உங்களுடைய பகைக்கிரகமான குரு வந்து பாகிஸ்தானத்திலிருந்து பதினாறு செல்வங்களையும் பெறக்கூடிய அமைப்பிற்கு உங்களுக்கு தர இருக்கிறார்.
அதனுடைய தொடக்கமாக உங்களுடைய எண்ணம், செயல், வீகம், எதிர்கால திட்டம். நீங்கள் ஒரு சராசரியாக ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருந்தால் எவ்வளவு சிந்தனை உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி இருக்கும், இருபது வயசாக இருந்தால் எப்படிப்பட்ட சிந்தனை இருக்கும், அந்தந்த வயதின் அடிப்படையில் உங்கள் எண்ணம், செயல், சிந்தனை, சாதனை படைக்கக்கூடிய துடிக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் பால் பொங்குற அளவுக்கு பாக்கியமாக அவர் அள்ளித்தர இருக்கிறார். அதிலிருந்து மூணாம் இடத்தை வந்து தைரியம், வீரியம் என்ற ஒரு இடத்தை பார்க்கிறார். இந்த முதல் ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வெற்றின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சராசரியாக முதல் பள்ளியில் படிக்கிறவனுக்கு வந்து வெற்றி கிடைச்சா போதுமா. மூணாம் இடம் தைரியம், வீரியம் இந்த ஸ்தானத்தை அந்த குருவை பார்க்கும்போது அதுலேருந்து இரண்டாம் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. அப்போ அவருடைய வயசு ஒரு முப்பதுன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடம் என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது பாருங்க, பாக்கியஸ்தானம் என்பது உங்களுடைய யோகர் தான், புதனுடைய வீடு. இங்கே ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனியுடைய வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்குமே குரு பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு சராசரியாக நாற்பது ஐம்பது வயசு இருக்கும்போது இந்த வெற்றி மேல் வெற்றி தொடர்ந்து வந்ததுக்கு சாதனை மேல் சாதனை படைத்து உங்கள் நாட்டில் மட்டும் இல்லை உலக லெவலில் வந்து நீங்கள் வந்து பேர் புகழ் வாங்க முடியும். அது இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் துலா ராசியில் சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அப்புறம் சுவாதி எல்லாம் வருது இல்லையா? ஒருவேளை நீங்கள் சித்திரை நட்சத்திரமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஆவணி மாதம் பௌர்ணமி வரக்கூடிய அமைப்பில் சூரியன் வந்து சிம்மத்திலிருந்து சந்திரன் கும்பத்தில் இருக்கும்போது அங்கே அவிட்ட நட்சத்திரம் இது போன்ற நட்சத்திரம் இருக்கும்போது அதுக்கு சொல்கிறாங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தால் தொட்டதெல்லாம் தங்கம், தவிட்டு பானையெல்லாம் தங்கம் அப்படின்னு. அப்படிப்பட்ட பூர்வ புண்ணியத்திற்கும் இந்த தனக்காரகன் பார்வையும் அந்த அமைப்பை பெறுவதற்கு ராசிநாதனை உங்களுக்கு பாக்கியத்திலிருந்து பார்ப்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக தொட்டது எல்லாமே பொண்ணுமில்லை, வைடூரியம், பிளாட்டினம் என்ன நினைக்கிறீங்களோ அவ்வளவும் ஆகும். நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொண்ணு தான். அப்போ பொண்ணையே தொட்டலைன்னா அதை விட பொன்னவனாகிய குரு, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்கணும் போல பொன்னவனாகிய குரு புதனுடைய வீட்டிலிருந்து ரெண்டும் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. அந்த கல்வியின் அடிப்படையில் மிக உயர்ந்த நிலைக்கு போய் பொன் பொருள் தேடி இந்த நாடு மட்டும் இல்லை, உங்கள் ஊர் மட்டும் இல்லை, மிக உச்ச நிலையில் எல்லாரும் போற்ற அளவுக்கு உங்களுக்கு எல்லா பதினாறு வகை செல்வங்களையும் பெறப்போகிறீங்க. ஸோ இப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர் தான் நீங்கள். அதனால் கவலையை விடுங்க, சந்தோஷமா இருங்க. இதனால் மூணாம் இடத்து காரத்துவம், ஐந்தாம் இடத்து காரத்துவம் இப்படிலாம் நிறைய இருக்குது. அது உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் ஒரே வார்த்தையில் வந்து தொட்டதெல்லாம் பொன், ரைட், ஓகே, நம்ம எதையும் பார்க்க தேவையில்லை. ஒரு நம்ம போய் ஜாதகம் பார்க்குறோம், மிக பிரகாசமாக இருக்கிறது, பத்து பேர்த்த பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்களா? ஒருவர்கிட்ட போய் பார்க்கும்போது அவர் அஷ்டமச்சன் ஏழரை ஏதோ ஒன்று சொல்லும்போது தான் இவர் சொன்னது சரியா இல்லையான்னு சொல்லி மற்றவர்கிட்ட போய் பார்க்குறோம். அதனால் உங்களுக்கு ஒரே வார்த்தை, ஜாதகத்தை பார்த்தோன்னே பிரகாசமாக பளிச்சுன்னு நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக்கூடிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. மே மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள்ள வந்து பொற்காலமாயும், அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிநாத வீட்டுக்கே உச்ச குருவாக வருவார், அது மிக பொற்காலமாயும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தெல்லாம் தர இருக்கிறது.
இதை விட இன்னொன்று சொல்லியிருந்தேன் நான், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அவர் பார்வை இருக்கும்போது அங்கே சனி பிறந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். உங்களுக்கு என்னதான் அவர் நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியாக இருந்து யோகரா வந்தாலும் கூட அது சனி இல்லையா? அவர் என்ன உங்க நீங்கள் அதாவது நல்லவர் வர்றதுக்கு முன்னாடி நானே இடைவிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் அவர் வருவதற்கு முன்னாடி பயிற்சியாகி ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருவார், குருவிடாயிருது. அப்போ சனியே உங்களுக்கு விட்டு கொடுக்குறாரு யோகாதிபதியாக இருந்து. அப்போ பூர்வ புண்ணியம் சிறக்க, பாக்கியாதிபதி அந்த பாக்கியஸ்தானம் சிறக்க, அதன் அடிப்படையில் ராசி அதிபதியினுடைய மனநிலை சிறக்க சொல்லிக்கிட்டே போகலாங்க. எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு வந்து குறைவே இல்லை. அதனால் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக நீங்கள் தொட்டதெல்லாம் பொன் மட்டுமில்லை, என்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ அவ்வளவும் ஆகும் என்பது சத்தியம்.